என் பயணங்களில் என்னைக் கவர்ந்த அழகி அவள். உலகியலில் அத்தனை பண்பையும் ஒருங்கே கலந்த தாரகை. பல்லாயிரம் தொலைவுகள் பயணித்தும் கண்டதில்லை அவள் போல். சொர்க்கம் என்பது எது எனில் அவள் மடி என்பேன். அவளின் சுவாசக் காற்று என்னை வருடுகையில் அத்தனை பேரின்பம். வயது எனக்குத்தான் கூடுகிறது, அவளோ என்றும் குமரியாய். இதுவெல்லாம் சில காலம் முன்பு வரை மட்டுமே நான் உணர்ந்தது. இன்றோ அவள் தினம் தினம் துகிலுரிக்கப்படுகிறாள் தடுப்பாரின்றி. அவளின் அழகு அங்கங்கள் நொறுக்கி எடுக்கப்படுகிறது ஓயாமல். வளர்ச்சி என்ற பெயரில் நாள்தோறும் வதைக்கப்படுகிறாள் இரக்கமின்றி. உடைந்து சிதறும் உடல் பாகங்களை வாகனங்களில் நாடு கடத்துகிறார்கள் எல்லைகள் தாண்டி. அவளின் கம்பீரம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது பாறை துண்டுகளாய். பச்சை பசேலென ஆடை அணிந்திருந்தாள் கனிமவள கொள்ளையரின் கண்ணில் படுமுன். ஆடைகள் கிழித்தெறியப்பட்டும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறாள். ரணங்களினூடே சோக கீதம் வாசிக்கிறாள், யார் காதிலும் கேட்காமல்.
என்னை வதைக்கிறாய் என வருத்தமில்லை எனக்கு, உனக்காகவே வருந்துகிறேன். இனி புயல்வரின் எங்ஙனம் உன்னை காக்கும் அரணாவேன்? இதுவரை பூகம்பங்களை கண்டதில்லையே, நீ இனி என் செய்வாய்? மேகங்கள் தடுத்திட மலைக்கரங்கள் இல்லையே, எப்படி மழை பெறுவாய்? நீ வளர்ந்து வாழ்ந்து விட்டாய். உன் குழந்தைகளுக்கும் தாய்மடி நான்தானே. மறவாதே மானுடா, மடிந்து கொண்டிருப்பது நான் அல்ல, உன் சந்ததி. கல்குவாரி பள்ளங்களில் என் இரத்தம் இன்னும் கசிகிறது. மழை இல்லாவிடில் அதுவேனும் பசியையாற்றும் குடிநீராய். உன் மௌனங்களில் கரைந்து கொண்டிருக்கிறேன் குரலற்ற ஊமையாக. வளர்ச்சி தேவைதான், ஆனால் அதற்கு வருங்காலம் வேண்டுமே. கல்குவாரி கயவர்களே, எனக்கோர் கேள்வி உண்டு உங்களிடத்தில். என்னை அழித்து அடுத்த மாநிலத்திற்கு விற்கிறாயே தயங்காமல், அங்குள்ள மலையழித்து விற்பனை செய்திட முடியுமோ உன்னால்? காத்திருக்கிறேன் பதிலுக்காய். முடியாதென்பதே உன் பதிலாக இருக்கக்கூடும். பெற்ற தாயை கூறு போட்டு பணமாக்க அவனொன்றும் முட்டாளில்லை உன்போல்.